Tamilnadu pothumedai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மளோட அரசியல் பேசுவதற்காக தோழர் பாலன் இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர், வட மாநிலங்கள்ல ஹிந்துக்களுடைய வாக்கு வங்கியை கவருவதற்கு தான் பாஜக பல முயற்சிகளில் ஈடுபட்டுட்டு வராங்க. இன்னைக்கு ப்ளூம்பர்க் நிறுவனம் ஒரு ஆய்வு நடத்தி ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்கிறாங்க, ஒரு கட்டுரை வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த கட்டுரைப்படி பார்த்தீங்கன்னா வட மாநிலங்கள் வந்து ஆப்பிரிக்க நாட்டை விட பின்தங்கிய நிலையில இருக்கு. குறிப்பா பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள், நார்த் சவுத் அப்படின்னு பிரிச்சோம்னா தென் மாநிலங்கள் பயங்கர வளர்ச்சியை பெற்றிருக்கு. பாஜகவினுடைய அந்த மதவாத அரசியல்னால மிகப்பெரிய அளவுல வட மாநிலங்கள் பின்தங்கி இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த தேர்தல்ல இதுக்கப்புறமும் வடமாநில மக்கள் வந்து பாஜகவுக்கு இந்துக்கள் அப்படிங்கிற அடிப்படையில வாக்கு செலுத்த மாட்டாங்க, வளர்ச்சியின் அடிப்படையில தான் செலுத்துவாங்க அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாங்க. நீங்க இந்த அறிக்கையை பத்தி என்ன நினைக்கிறீங்க தோழர்?
ப்ளூம்பெர்க் அறிக்கை வந்து ஒரு சர்வதேச அளவுல ஒரு கவனம் பெற்ற அறிக்கையாக மாறி இருக்கு. குறிப்பாக இந்த தேர்தல் நேரத்துல மோடி அரசின் மீதான ஒரு விமர்சன அறிக்கையாக அது வந்திருக்கு. குறிப்பாக வந்து தென் மாநிலங்கள் வட மாநிலங்கள் இடையிலான ஒரு பிளவை எப்படி வந்து தென் மாநிலங்கள் வளர்ச்சி பெற்றிருக்கு, வட மாநிலங்கள் எப்படி வளர்ச்சி குன்றி அதனுடைய ஒரு தேசியவாதம், அதே மாதிரி வந்து ஒரு மதவாத அரசியல், இது எல்லாம் வந்து அவங்கள வந்து இன்னும் ஒரு மிக மோசமான நிலையில பின்னுக்கு தள்ளி வச்சிருக்கு. அவங்க வளர்ச்சி பற்றியான அஜெண்டாவை அவங்க வந்து பேசல அப்படிங்கிறதான் அந்த அறிக்கை வந்து அதனுடைய உள்ளார்ந்த ஒரு கருத்தா வந்து அதை எடுத்துட்டு வந்திருக்கு. ஒரு ஹிண்டன்பர்க் அறிக்கை எப்படி இந்த மோடி அதானி கூட்டை வந்து சர்வதேச அளவுல அம்பலப்படுத்தி இந்த அரசை வந்து ஒரு ஒரு கடுமையான விமர்சனத்துக்கு உட்படுத்துச்சோ, அதுபோல வளர்ச்சி பற்றி மக்களுடைய வாழ்வாதாரத்துல ஏற்பட்ட மாற்றங்கள் குறித்து, குறிப்பாக வந்து இந்த சோசியல் இண்டெக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய சமூக வள குறியீடுகள்ல, மனித வள குறியீடுகள்ல எந்த முன்னேற்றமும் வட மாநிலங்கள்ல ஏற்படல, கடந்த 10 ஆண்டுகள்ல ஏற்படல. அது தொடர்ந்து கடந்த 70 ஆண்டுகளாகவே அந்த மாநிலங்கள்ல வளர்ச்சி இல்லை. ஆனாலும் கூட இந்த கடந்த 10 ஆண்டுகள் என்பது இவங்க வளர்ச்சி பற்றி பேசினாங்க, பெரிய பொருளாதார மாற்றங்களை பத்தி பேசினாங்க, 2 கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு பத்தி பேசினாங்க, விவசாயிகளுக்கு இரட்டிப்பு வருமானம் பத்தி பேசினாங்க, பல வாக்குறுதிகளை வந்து மக்களுக்கு வாரி வழங்கினாங்க. ஆனால் உண்மை விவரங்கள் அப்படி இல்லை என்பதை இந்த அறிக்கையினுடைய பொருளாதார குறியீடுகள் வந்து சுட்டி காட்டுவதா இருக்கு. ஏன்னா ஒவ்வொன்றிலையும், அதாவது கல்வி இல்லை எப்படி வந்து தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி, அது உயர்கல்வியை நோக்கி இங்க மாணவர்கள், குறிப்பாக பெண்கள், பெண் கல்வி எப்படி ஒரு முன்னேற்றம் இருக்கிறது என்பது பற்றியும், அதே போல வந்து சுகாதார குறியீடுகள்ல ஒரு குழந்தை பிறப்பு இறப்பு விகிதம் எப்படி கேரளாவுக்கும் வட மாநிலங்களுக்குமான வித்தியாசங்கள் என்னவா இருக்குங்கிறத ஒரு தெள்ள தெளிவான அறிக்கையாக சுட்டி காட்டிருக்கு. அதாவது என்ன சொல்ல போனா, இந்த ஒரு அறிக்கையை நம்ம மையமா வச்சு பார்த்தா ஒரு தென் மாநிலங்களை விட வட மாநிலங்கள் வந்து ஒரு ஒரு 50-100 ஆண்டுகளுக்கு பின்தங்கி இருக்கிறத நம்ம அந்த அறிக்கைகள் சுட்டி காட்டுறதை நம்ம பார்க்க முடியுது. அப்ப இதுல எந்த விதமான வளர்ச்சியும் மாற்றங்களையும் மக்களுடைய வாழ்வாதாரத்துல எந்த முன்னேற்றங்களையும் ஏற்படுத்தல இந்த மோடி ஆட்சி. வெறுமனே அவங்களுக்கு வாக்குறுதி, இன்னொரு பக்கம் வந்து ஒரு மதவாதம், தேசியவாத ஒரு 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 பிற்போக்குத்தனமான ஒரு வலதுசாரி அரசியல் அந்த மக்களை பிடித்து வைத்திருக்கிறதுங்கிறது அந்த மக்களுடைய வளர்ச்சிக்கு எந்த மாற்றத்தையும் உருவாக்கலைங்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஆகவே அந்த வகையில வந்து இந்த ப்ளூம்பெர்க் அறிக்கை என்பது வந்து சர்வதேச அளவுல இன்னைக்கு வந்து இந்த மோடி ஆட்சியினுடைய பொருளாதார முன்னேற்றம் இல்லாத, வளர்ச்சி இல்லாத ஒரு சீரழிவை சுட்டி காட்டுறதை நம்ம பார்க்க முடியுது. அதே மாதிரி குறிப்பாக இந்த தேர்தல் நேரத்துல வட இந்திய தென்னிந்திய மாநிலங்கள்ல ஒரு அரசியல், அதாவது எதுக்கு முக்கியத்துவம் கொடுத்தோம், எந்த அரசியலுக்கு முக்கியத்துவம் கொடுத்தோம், ஒரு சமூக நீதி என்கின்ற அல்லது வந்து ஒரு சமூக நல அரசு என்கின்ற ஒரு பார்வைக்கு இந்த தென் மாநிலங்கள் முக்கியத்துவம் கொடுத்ததும், வட மாநிலங்கள் இதுக்கு மாற்றாக ஒரு மதவாத அரசியலுக்கு, ஒரு வலதுசாரி அரசியலுக்கு முக்கியத்துவம் கொடுத்ததும், அது வந்து அந்த சொந்த மக்களுக்கே அது வந்து ஒரு வீழ்ச்சியாக அமைஞ்சிருக்கு. குறிப்பாக அவங்களோட வாழ்க்கையில எந்த முன்னேற்றமும் அது அந்த அந்த அரசியல் கோரிக்கைகள்லாம் எந்த அவங்களோட வாழ்க்கையில எந்த முன்னேற்றத்தையும் கொண்டு வரலைங்கிறதான் இது நம்ம வெளிப்படுத்துது. ப்ளூம்பெர்க்குங்கிறது வந்து ஒரு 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 ஸ்டாண்டர்டான சர்வதேச அளவுல பொருளாதார விவரங்களை தொடர்ந்து கணித்து வெளியிடக்கூடிய ஒரு நிறுவனம், பத்திரிக்கை, ஆய்வுகள் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு அது. அந்த வகையில இது வந்து நமக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது. இதை வந்து நம்ம வந்து எப்படி வந்து இன்னைக்கு வந்து காங்கிரஸோட தேர்தல் அறிக்கை, திமுகவினுடைய தேர்தல் வாக்குறுதிகள்ல கொடுத்து அது இன்னைக்கு நிறைவேற்றப்பட்டிருக்கிற விஷயங்களை தாண்டி இதை நாம் வந்து மக்கள் மத்தியில தீவிரமா எடுத்து செல்ல வேண்டிய அவசியம் இருக்கிறதா நான் கருதுறேன்.
கண்டிப்பா தோழர். இப்போ சமீபத்துல பாஜகவினுடைய உள்ளரங்கு கூட்டத்துல மோடி அவர்கள் பேசியதாக ஒரு தகவல், இந்துக்களுடைய வாக்குகள் 80% இந்துக்களுடைய வாக்குகள் அனைத்தையும் நம்ம கவரணும், 50% வாக்குகளை பெற்று நம்ம இந்த 2024ல ஆட்சியை பிடிக்கணும், அதுவும் 400 இடங்களை பிடிக்கணும் அப்படின்னு சொன்னவங்க இன்னைக்கு அதெல்லாம் பேசுறத பார்க்க முடியறது இல்லை. ஏன்னா பல்வேறு இடங்கள்ல அவங்களுக்கு பின்னடைவு ஏற்பட்டிருக்கிறத பார்க்க முடியுது. நம்ம அடிக்கடி தமிழ்நாட்டுல பேசுவோம், நம்ம சவுத் இந்தியா வந்து பிஜேபியை ரிஜெக்ட் பண்ணாலும் வடக்கன்ஸ் அப்படின்னு காமெடிக்கு சொல்லுவாங்க, வட இந்திய மக்கள் தான் பிஜேபிக்கு வாய்ப்பு கொடுத்து நம்ம தலையில கட்டிடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இன்னொரு பக்கம் பாக்குறப்ப காங்கிரஸ் கட்சியும் அங்க வந்து ஒரு கணிசமான வாக்கு சதவீதத்தை வச்சிருக்கு. ஒட்டுமொத்த இந்துக்களுமே பாஜக பின்னாடி போகல அப்படிங்கிற ஒரு கருத்தும் பார்க்க முடிகிறது. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல இப்ப குறிப்பா கடந்த ஒரு 10 நாட்களாக அல்லது ஒரு 20 நாட்களாக நடந்து வர மாற்றங்கள் ரொம்ப முக்கியமானதை நான் கருதுறேன். அதாவது இப்ப இந்த பத்திரிகைகள், அதாவது வட இந்திய ஊடகங்கள், குறிப்பா ஆங்கில ஊடகங்கள் வந்து இன்னும் கூட அந்த மோடியினுடைய அந்த ஒரு ஹைப்பை, அதாவது அந்த மோடியை வந்து ஒரு பூஸ்ட் பண்றதை இன்னும் கைவிடலை. அவங்களுடைய அந்த ஒப்பீனியன் போல்ஸ்லாம் அதெல்லாம் நடந்துட்டு இருக்கு.
ம், ம்.
அவங்க 300க்கு மேல சீட்டு வாங்குவாங்க, கூட்டணி இன்னும் பெரிதா வெற்றி பெறும், என்டிஏ கூட்டணி பெரிதா வெற்றி பெறும்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் நடப்பு அப்படி இல்லை.
ம்.
இன்னைக்கு மிக தெளிவா பீகார்ல பெரிய மாற்றம் நிகழ்ந்துட்டு வருது. அது வந்து ராகுல் யாத்திரையில தெரிஞ்சது. அதே மாதிரி தேஜஸ்வி சூர்யாவுடைய யாத்திரையில நம்ம வந்து பார்த்தோம். அதே போல வந்து யூபியில கூட அந்த யாத்திரையில அது பெரிய மாற்றங்கள் நம்ம பார்க்க முடிஞ்சது. ராஜஸ்தான்ல அந்த காங்கிரஸ் வேட்பாளர்களுக்கு வரக்கூடிய ஒரு பெரிய ஒரு வரவேற்பை நம்ம பார்க்க முடியுது. இப்படி டெல்லியில அதே மாதிரி இந்த ஒரு அரவிந்த் கெஜ்ரிவால் கைதுக்கு பிறகு, ஏன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து பெரிய மாற்றங்களை கல்வி சுகாதாரத்துறையில டெல்லியில ஒரு பெரிய மாற்றங்களை கொண்டு வந்தார்.
ம்.
மக்கள் மத்தியில ஒரு நம்பிக்கை பெற்ற தலைவராக தான் இருக்கிறார். இப்ப அவரை கைது செய்ததுக்கு பிறகு மக்கள் மத்தியில் வந்து எழுந்திருக்கிற குரலை பார்க்கிறோம்.
ம்.
இப்படி வட இந்திய மாநிலங்கள்ல பெரிய மாற்றங்கள் நிகழ்ந்துட்டு வருது. அது மட்டும் இல்ல, இவங்க கொடுத்த வாக்குறுதிகள் எதுவும் அவங்க வந்து நிறைவேற்றல அப்படிங்கிறதையும், குறிப்பா விவசாயிகள் போராட்டம் வந்து நம்ம பஞ்சாப், ஹரியானா, அந்த உத்தரப்பிரதேசனுடைய சில பகுதிகள் வந்து இந்த போராட்டத்துல தீவிரமா இன்னைக்கு இருந்துட்டு தான் இருக்கிறாங்க. ஒட்டுமொத்த வட இந்திய மாநிலங்கள் வரலனாலும் அந்த பகுதிகள் வந்து அவங்களுக்கு அந்த இடத்துல பிஜேபி பெரிய ஒரு செல்வாக்கு இல்லை, குறைஞ்சிக்கிட்டு வரதான் நம்ம பாக்குறோம்.
ம்.
மற்ற பகுதிகள்லயும் அந்த நிலைமை தான். குஜராத்லயும் அந்த நிலைமை இருக்கிறதா சொல்றாங்க. குஜராத்லயே சில மாற்றங்கள் நடந்துட்டு வருது. குஜராத்லயே சில தொகுதிகளை பிஜேபி இழப்பாங்க அப்படிங்கிறதா இன்னைக்கு வரக்கூடிய இதை நம்ம செய்திகளை பாக்குறோம். ஆகவே நம்ம வந்து மக்கள் மத்தியில எப்படி தென்னிந்திய மக்கள் ஏற்கனவே பிஜேபியை புறக்கணிச்சாங்களோ, அதே போல வட இந்திய மக்கள்கிட்டையும் வந்து அவங்கள நம்ம வந்து அவங்ககிட்ட வந்து ஒரு வலதுசாரி அல்லது ஒரு இந்துத்துவ அரசியல், அவங்க வளர்ச்சி பெறாத ஒரு மாநிலமா இருக்கிறாங்க, கல்வி அறிவு குறைவா இருக்குது, பொருளாதார நிலையில மேம்படல, அந்த நிலைமைகள் அவங்கள வந்து ஒரு பிற்போக்குத்தனத்துல ஆழ்த்தி வச்சுக்கிறத நம்ம பார்க்க முடியுது, இருந்துட்டு இருக்கு. ஆனாலும் கூட அவங்க வந்து தொடர்ந்து அதிலேயே இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. இந்த பிரச்சனைகள், நெருக்கடி அவங்க மத்தியிலும் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரதான் பாக்குறோம்.
ம்.
நிச்சயமா அவங்ககிட்ட ஒரு நான் இப்ப நாம் இன்னும் சில நாட்கள் தான் நம்ம தேர்தல் நோக்கி நம்ம நகர்ந்துட்டு இருக்கிறோம். ஒரு பெரிய மாற்றங்கள் நடக்கும். குறிப்பாக வந்து பிஜேபி வந்து தனித்த பெரும்பான்மை அவங்களால பெற முடியாது. ஒரு பிஜேபி தனி ஒரு பெரும்பான்மை சக்தியாக வர முடியாது. அவங்க வந்து 250 சீட்டு கீழே அவங்களுடைய தேர்தல் தொகுதிகள் அந்த அளவுக்கு தான் அவங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற நிலைமை தான் இப்ப இருக்கிற நடந்து வரக்கூடிய மாற்றங்கள் வட இந்திய நிலைமைகளை பார்த்து நம்ம புரிந்து கொள்ள முடியும்.
கண்டிப்பா தோழர். இப்போ காங்கிரஸ் கட்சி அந்த கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டுல 50 வருஷமா திராவிட கட்சிகள் பின்பற்றி வந்த அந்த அறிக்கையை இப்ப இந்தியா முழுக்க எடுத்துட்டு போறாங்க. இப்ப இந்த ப்ளூம்பெர்க் அறிக்கை வட மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்களுடைய நிலைமை, காங்கிரஸ் கட்சியில சொல்லியிருக்கக்கூடிய அறிக்கையை பார்த்தீங்கன்னா, இளைஞர்கள், விவசாயிகள், பெண்கள் இந்த மூவரை மையப்படுத்தி நிறைய திட்டங்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க. குறிப்பாக பெண்களை மையப்படுத்தி அந்த மகாலட்சுமி திட்டம் கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த திட்டமே வந்து இன்னைக்கு வட இந்திய மக்கள் மத்தியில ஒரு பெரிய ஒரு எழுச்சியை கொடுக்கும் காங்கிரஸ் கட்சிக்கு நேராக. ஏன்னா 2014-19 வந்து மோடி வந்து ஓப்பனா வந்து ஹிந்துத்துவ அரசியலை பேசி வாக்கு சேகரிக்கல, வளர்ச்சி அடிப்படையில தான் அவர் வந்து வாக்கு சேகரிச்சாரு. அதை நம்பிதான் ஓட்டு போட்டாங்களே தவிர ஹிந்துத்துவாக்கு அப்படின்னு சொல்லிட்டு பெரிய அளவுக்கு ஒரு 5% மக்கள் வேணா கொடுத்துருப்பாங்க, ஆனா வளர்ச்சிக்காக தான் மீதி சதவீத மக்கள் கொடுத்தாங்க. சோ அது இன்னைக்கு அப்படியே காங்கிரஸ்க்கு கன்வெர்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த பார்வையை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இந்த தேர்தல் அறிக்கை வந்ததுக்கு பிறகு ஒரு பெரிய விவாதம் புதிதாகவும் வட இந்திய மக்கள் மத்தியிலையும் ஊடகங்கள் மத்தியிலும் நம்ம எழுந்திருக்கிறத நம்ம பார்க்கிறோம். குறிப்பா அந்த மகாலட்சுமி திட்டம், அதே மாதிரி விவசாயிகள் கொடுத்த வாக்குறுதி, ஏற்கனவே கடந்த தேர்தலையும் அவங்க நியாய திட்ட வாக்குறுதி, நியாய் திட்டத்துக்கான ஒரு வாக்குறுதி கொடுத்தாங்க.
நியாயா?
ஆமா, ஆனா அது மக்கள்கிட்ட போய் சேரல. காங்கிரஸோட வாக்குறுதி மக்கள்கிட்ட போய் சேரல. ஆனா இந்த மகாலட்சுமி வாக்குறுதி, இந்த இப்ப அதுக்கு மாதிரி பிறகு பல்வேறு வாக்குறுதிகள் வந்து ஒரு விவாத பொருளா, அதாவது அந்த தேர்தல் அறிக்கை அவங்களுடைய முக்கியமான தேர்தலுடைய மைய பொருளாக, விவாத பொருளாக மாறி இருக்கு. அது வந்து இப்ப ஏற்கனவே நடந்துட்டு இருக்கிற வட இந்தியாவில ஏற்பட்டிருக்கிற மாற்றங்களுக்கு இன்னும் ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். அது காங்கிரஸ் நோக்கி ஒரு மாற்றத்தை, மக்கள் மத்தியில ஒரு மாற்றத்தை, ஒரு பார்வையை கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்களே பார்க்கலாம், அந்த 400 தொகுதியை நாங்க வெல்வோம் அப்படிங்கிற அந்த சத்தம்லாம் குறைஞ்சிருச்சு.
ஆ.
அதே மாதிரி வந்து புதிதா அவங்க வந்து நீங்க அவங்களுக்கு கிரவுண்ட்ல ஒரு சப்போர்ட் இருக்குதுன்னா அவங்க வைக்கக்கூடிய ஒரு நெரேட்டிவ் வந்து உடனே வந்து ஒரு வேகமா ஒரு பாய்ச்சலை கொடுக்கும் பிஜேபிக்கு. அவங்க கடைசியா கச்சத்தீவு நரேட்டிவ் செட் பண்ணாங்க.
ம், ம், ம்.
அதாவது ராமர் கோயில் தொடங்கி கச்சத்தீவு வரைக்கும் எந்த நரேட்டிவும் அவங்க பிஜேபியால மக்கள் மத்தியில் எடுத்துட்டு போக முடியல. அது காரணம் வந்து அவங்க கிரவுண்டை லூஸ் பண்ணிட்டு வராங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது.
ம்.
அத கிரவுண்டை வந்து காங்கிரஸ் வந்து கெயின் பண்ணிட்டு வராங்கிறதையும் நம்ம பார்க்க முடியுது. அது ராகுலுடைய யாத்திரை தொடங்கி தேர்தல் அறிக்கை வரைக்கும் நம்ம பார்க்க முடியுது. அப்ப இந்த மாற்றங்கள் வந்து ஒரு தீவிரமா நடந்துட்டு வருது. நிச்சயமாக வந்து ஒரு வட இந்திய மக்கள் மத்தியில இந்த வாக்குறுதிகள், அதே மாதிரி தொடர்ந்து இந்த காங்கிரஸ் கூட்டணி தலைவர்களுடைய தொடர் பயணங்கள் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்துட்டு இருக்கு. அதே மாதிரி இவங்க ஏற்கனவே இவங்க வந்து பிஜேபி கொடுத்த இந்த ராமர் கோயிலே ஒரு மிகப்பெரிய அஜெண்டாவை மாத்தலாம்னு பார்த்தாங்களே, அதுக்காக தானே ஜனவரியில ராமர் கோயிலை திறந்து அவசர அவசரமா திறந்து ஒரு பெரிய ஒரு பயணம் மார்ச் வரைக்கும் பல கோடி மக்களை அதை நோக்கி கொண்டு போறது, அதையே வாக்கு வங்கியா மாத்தணும்லாம் அவங்களுக்கு பெரிய ஒரு திட்டமே இருந்தது.
ம், ம்.
ஆனா அதெல்லாம் எதுவுமே எடுபடாம போச்சு. புதுசு புதுசா ஏதாவது ஒரு நரேட்டிவ் செட் பண்றதுக்கு ஒரு கதையை கொண்டு வந்து முன்வைக்கிறாங்க.
ம்.
அது கிரவுண்ட்ல எந்த சப்போர்ட்டையும் பெறலைங்கிறத நம்ம பார்க்க முடியாது. அது அப்ப கீழே மாறிட்டு இருக்கு, அடித்தளத்துல மாறிட்டு இருக்கு. அப்ப மாறுற ஒரு நிலையில தான் இவங்க சத்தமும் குறையுது. அதனாலதான் நீங்க வந்து இன்னொரு நம்ம மோடி தெற்க நோக்கி நிறைய வர்றது, தமிழ்நாட்டுக்கே 7 முறை பயணம் இன்றைக்கு வரைக்கும்.
ம்.
அப்ப தெற்க கூடுதலாக ஏதாச்சும் சீட்டை பெற முடியுமா? வடக்குல இழக்கிற தொகுதிகள்ல தெற்குல ஏதாவது ஒரு நம்ம பெற முடியுமா? கூட்டணி உறுதிப்படுத்த முடியுமா? குமாரசாமியோட கர்நாடகால, சந்திரபாபு நாயுடோட ஆந்திரால, இப்படி வந்து ஒவ்வொரு இடத்துலயும் புதிய கூட்டணிகளை உறுதிப்படுத்திக்க முடியுமா? அதன் வழியாக ஏதாவது புதிதாக சீட்டை பெற முடியுமா?
ம்.
தெற்க நோக்கி அவங்க கவனத்தை குவிச்சுக்கிறதையும் பார்க்க முடியுது. ஆகவே இந்த நிலைமைகள் ஒட்டுமொத்தமாகவே பிஜேபிக்கு வந்து ஒரு அவங்களுடைய தோல்வி, அவங்க ஒரு பெரும்பான்மை பெற முடியாது, வட இந்திய மாநிலங்கள்லயே பெரிய தோல்வி அவங்க சந்திப்பாங்க அப்படிங்கிறதான் நடந்துகிட்டு இருக்கிற நடப்பு நிலைமைகள் உறுதிப்படுத்துறதா தான் நான் பாக்குறேன். அதுக்கு வந்து தேர்தல் வாக்குறுதிகள், காங்கிரஸோட தேர்தல் அறிக்கையும் ஒரு அடுத்த கட்ட ஒரு காங்கிரஸ் கூட்டணிக்கு ஒரு ஒரு முன்னோக்கிய பாய்ச்சலுக்கு வழிவகுக்கிறதா தான் என்னுடைய கருத்து.
கண்டிப்பா தோழர். தொடர்ந்து நம்ம இத கவனிக்கலாம். தொடர்ந்து பேசுவோம். நன்றி தோழர்.
நன்றி.